அதுக்கு மேலே தெரியாதுடா. ஆமாம், சிரிக்கிறாரு கே கே குமார். ரொம்ப தான் குறும்பு. குறும்பா யாருக்கு? இந்த பூனைக்கா? அவன் குறும்புக்கார பையன் தான். என்னடா நாமெல்லாம் குறும்புலையே. ஆமாம், நீ யாரு? நீ யாரு? நீ நீ யாரு? கையை கடிச்சு கடிச்சு என் கையை நாசம் பண்ணி வச்சிருக்கீங்க. ஆ, இதெல்லாம் நியாயமா உங்களுக்கு? ம் வசா சுலை எங்கடா இருக்க? வாடா டான்ஸ் போடலாமா? அவன் எங்கடா ஆளை காணோம்? நீ காலேஜ் போயிருப்பாருடா சுலை. ச்சே, மிஸ் ஆயிடுச்சே. கண்ணே அலே வா, வாடா சண்டைக்கு வாடா, வாடா. நீ தான் பெரிய ஆளாச்சே, வாடா. ஏ நீ பெரிய ஆளாம்ல கேள்விப்பட்டேன், வாடா சண்டைக்கு வாடா. ஒத்தைக்கு ஒத்த பார்த்துக்கோ, வாடா அங்கிட்டு. ஐயோ கொசு கடிக்குதே. வசா காலேஜில் சுலை நல்ல பையனா இருக்கான். வாவ். ஆமாம், ஒரு மாதம் ஃபுல்லாக சுலை ரொம்ப குட்டு பாய்டா. நீனா பேடா நினச்சா கூட அவனால் பேடா மாற முடியாது. ம் ஏமா வா, மேலே ஏறி வா, ஏறிக்காரு வா, மேலே ஏறிக்க வா. டேய் மூசா, அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. மூசா welcome, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்க ஆளை காணோம்? கம் சாண்டல் குட்டி, கம் கம் ஆன் ஃபைட். அவன் ஃபைட்டு பண்ணுவான். அம்மாடியோ, ஏய் உன்னை ஃபைட்டு பண்ண வைக்கணுமா? உன்னை ஃபைட் பண்ண வைக்கணுமா? வா வா, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடலாமா? சோழி போட்டுக்கலாமா? சோழி சோழி போட்டுக்கலாமா? சோழி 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 சோழி. குய்யல சுலை ஆல் டைம் குட் பை. ஐயோ, அந்த ஒரு கொசு போட்டு கடிச்சிக்கிட்டே இருக்கியானே. சாவ். Lakshmi sis hi. Moosa bro, Moosa hi. Prasad bro, bro இல்லைம்மா, அவங்க சிஸ்டர் லக்ஷ்மி சிஸ்டர். என்ன தள்ளுற, என்ன தள்ளுற நீனு?
வா இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, வா. நான் லக்ஷ்மி மூசா ப்ரோ. இங்கே வாடா, இங்கே வா, இங்கே வா, வா மட்டும் வா. மூச்சா பர்ச்சேஸு போயிட்டேன், அதான் எஸ்டர்டே லைவ் வர முடியல. ஓகே ஓகே ப்ரோ, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. ஏறு. அம்மாடி, அம்மாக்கு அம்மாக்கு ஒரே முத்தம் கொடு, அம்மாக்கு ஒரே முத்தம் கொடு, அம்மாக்கு முத்தம் கொடு, முத்தம் கொடு. ம் ஆ சரி, தேங்க்யூடா தலப்பில். பார்த்துக்கோ. ஆமாடி, நீ ஆமா தாண்டி அம்மாடியோ. ஆ சரி, உட்கார் உட்காரு. ம் உட்காரு உட்காரு உட்காரு. ஆ ஒன்றும் சொல்ல, உட்காரு. அசா ஹாய் மூசான்னு சொல்கிறேன். மூசா ஹாய் விகே. சரி உட்காரு, சரி உட்காரு. அம்மா ஒன்றும் சொல்லலை, உட்காரு உட்காரு. ஆமால இன்னொரு செல்ல பிள்ளை இல்லை நீனு. உக்காந்துக்கடி. அழகுடி அழகுடி, சான அழகுடி. அம்மாடியோ அம்மாடியோ, படுத்து பெறல முடியலையா உன்னால? ம் அம்மா கிட்ட படுத்து பெறல முடியலையாடி? ஒன்று தங்கமே, என்னோட தங்கமே, தங்கமே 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 தங்கமே. அம்மா பிடிக்குமா உனக்கு? அட பாவி, என்னடா பண்ற நீனு? என்ன பண்ண நீ இப்ப? எருமை. குட் மார்னிங் மூசா. கோயம்புத்தூரா மூசா? நீங்கள் பெரியவங்களா மூசா? மூசா கோவை நியர் அழ ஆண்டல்குட்டி. ஓகே, கடிக்கிறான்ப்பா. செல்லடி நீனு, இந்த அழகு பிள்ளைடி நீனு. இந்த பாருங்க, அது சேட்டையை பார்த்தீங்களா? சேட்டையை பார்த்தீங்களா? ம் ம் ஏய், கையில் கடிக்கக்கூடாது எருமை மாடை. நோம்பு பிளட்டு வந்துச்சுன்னா நோம்பு போயிடும். முட்டா பையில. ஆமாம், கோவம்லாம்.